அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
திருவண்ணாமலையிலேருந்து வரோண்ணா.
திருவண்ணாமலை. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
விவசாயம் தாண்ணா.
விவசாயம்தான். இப்போ கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில் வந்து மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
அது போக மாடுகள் வச்சுருக்கீங்களா?
ஆ, வீட்டில் இருக்குது.
எத்தனை உருப்படி இருக்குங்க?
ஒரு ரெண்டு மாடு இருக்குது.
ரெண்டு மாடு. சரி ஓகேண்ணா. இப்போ வந்து கருங்கல்பாளையம் சந்தையில் மணிகண்டன் மாடு வாங்கி கொடுத்துருக்காரு. கண்ணு மாடுங்களா?
ஆ, கன்று மாடு.
கண்ணு மாடு. இது வந்து வாங்கியிருக்கீங்க. எப்படி இவரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்குனீங்களா? இதான் ஃபஸ்ட் டைமா
ஆ, கான்டாக்ட் பண்ணி தான் வாங்கினேன். போன வாரம் வந்தோம், மாடு அமையல.
கான்டாக்ட் பண்ணி?
இந்த வாரம் வந்தோம், வாங்கிட்டோம்.
இதான் அவர்கிட்ட ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க.
ஆ, ஃபஸ்ட் டைம் வாங்குகிறோம்.
சரி ஓகேங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து மாடு வாங்கி கொடுத்துருக்காரா?
ஆ, பிடிச்ச மாதிரி இது நான் காமிச்சு எனக்கு இது வேணும் அப்படின்னா பார்த்து வாங்கி கொடுத்தேன்.
ஆ இப்போ மணிகண்டன் கிட்ட வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன பேசுகிற விதம் பிடிச்சிருக்கா, இல்லை எப்படி எந்த மாதிரி பிடிச்சிருக்கா அவரு?
ஆ, பிடிச்சிருக்கு. போன வாரமே வந்தோம், நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக நல்லா தேடி பார்த்தாரு.
ஆ
இல்லைப்பா அமையலை, அடுத்த வாரம் வாங்க, மாடு செட் ஆகலை அப்படின்னாரு. இந்த வாரம் வந்தோம், வாங்கி கொடுத்தாரு.
இந்த வாரம் வந்து தெளிவாக பார்த்து வாங்கி கொடுத்துருக்காரு.
தெளிவாக பார்த்து வாங்கி. நாங்கள் ஒரு நாலு மணிக்கு வந்தோம்.
ஆ
நிறைய மாடு பார்த்தோம், எதுவும் பட்ஜெட்டுக்கு செட் ஆகலை.
ஆ
அப்புறம் ஒரு ஏழு மணிக்கு தான் வாங்க முடிஞ்சது.
ஏழு மணிக்கு மூணு மணி நேரம்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட எத்தனை மாடுகள் பார்த்துருப்பீங்க?
ஆ, நிறைய சந்தை ஃபுல்லாக சுற்றி சுற்றி பார்த்தோம், கணக்கு இல்லாத பார்த்தோம்.
சந்தை சவால் ஃபுல்லாக சுற்றியாச்சு.
ஆமாம்.
சரி சரிங்க. இந்த சந்தையை பற்றி உங்கள் கருத்து சொல்ல முடியுமா? ஏன்னா திருவண்ணாமலையிலேருந்து வரீங்க, இடையில எத்தனையோ சந்தைகள் இருக்கும். இந்த சந்தைகளில் மாடுகள் எப்படி இருக்குது, சந்தை எப்படி இருக்குது நிலவரம்லாம்?
இங்கே வந்தால் நல்ல கறவை இருக்கிற மாடு இங்கே கிடைக்கும்.
ஆ
நல்ல கறவை இருக்கிற மாடு இங்கே வந்தால் கிடைக்கும்.
இது என்னென்ன லட்சணம் பார்த்து வாங்குவார்?
சுழி சுத்தம், பால் எவ்வளோ கறக்கும் அதை பார்த்து வாங்குவோம்.
ஆ அந்த மாதிரி முக லட்சணம் எல்லாம் பார்த்து வாங்கியிருப்பாரு.
முக லட்சணம் எல்லாம் பார்த்து வாங்குவோம்.
அது போக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை ஏரியான்னு இருக்கீங்க, உங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி வாங்கியிருக்காரா?
ஆமாம், எங்கள் எங்கள் ஏரியாவுக்கு கிளைமேட் செட் ஆகிற மாதிரி தான் கேட்டு வாங்கணும்.
செட் ஆகிற மாதிரி தான் வாங்கியிருக்காரு.
ஆமாம்.
சரி ஓகே. இது வந்து உங்கள் ஏரியாவில் இந்த கண்ணு மாடு வாங்கினா என்ன பட்ஜெட் வரும்?
இல்லை, எல்லாம் இங்கே வந்து தான் வாங்கிட்டு போகிறாங்க.
பேசிக்காக
அதை பற்றி தெரில நான் அதை பற்றி தெரில.
இங்கே வந்தால் வாங்கிட்டு போகிறாங்க. சரி, உங்கள் அப்ராச்மெண்ட்டில் என்ன ரேட்டு கம்மி பண்ணி பேசி முடிச்சு கொடுத்துருக்குறாரு?
அதான்
அவங்க சொன்னதுலேருந்து எத்தனை மிச்சம் பண்ணி வாங்கி கொடுத்தாருங்க?
ஒரு பத்தாயிரரூவா மிச்சம் பண்ணி வாங்கி.
பத்தாயிரம் ரூபா இந்த ஒரு மாட்டு கண்ணு மாட்டுக்கு.
ஆ,
சரி ஓகே. இது வந்து பால் அளவு எத்தனை கொடுக்குன்னு சொல்லியிருக்காருண்ணா?
பத்து பத்து சொல்லிக்கிறாரு.
பத்து பத்து சொல்லியிருக்காரா? உங்கள் கணக்குப்படி அது வருமா?
ஆ, வரணும்.
வரும்.
அவர் சொல்கிற தீவனம் போடணும்.
அவர் சொல்கிற தீவனம் போடணும்.
வரணும். ஆமாம்.
சரி ஓகே. இப்போ திருவண்ணாமலை மாவட்டம்னாலே அங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
சூப்பர் நேப்பரு, குச்சி தீவனம் அதான் கொடுக்குறோம்.
அது போக அந்த ஏரியாவில் பண்ணுற ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணுவாங்க, கூழு கா கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க, ரேஷன் அரிசியில் கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க.
ஆமாம், கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க. கூழ் காய்ச்சி கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. ஆமாம்.
அந்த மாதிரி பண்ணும்போது மாட்டுக்கு என்ன மாதிரி வியாதிகள் வரும்?
மாடு காய்ச்சல் வரும், உடஞ்சி போயிடும் மாடு, எலும்பாயிடும்.
உடஞ்சி போயிடும். எதனால அந்த மாதிரி கா கஞ்சி காய்ச்சி ஊற்றுறாங்க மாட்டுக்கு?
அந்த சைடுக்கு பட்ஜெட்டில் லோக்கல் மாடுகளுக்கு ஊற்றுறாங்க.
சரிங்க. சரி ஓகே. இப்போ வந்து இந்த மாடுகளுக்கு வந்து என்னென்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்கணும்னு அவர் சொல்லிட்டாருங்களா?
இன்னும் வரல, மாடு பார்த்துன்னுக்கிறாரு. வந்து சொன்னாதான் வந்து சொன்னாங்க வந்து சொன்னாங்க.
பார்த்துட்டு இருக்காரு, வந்து வாங்கி தருவார்.